12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள், பயிற்சி 1.1, வினாயன் 4. ஏ ஈக்குவல் டு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. ஒரு 2 by 2, 2 by 2 அணி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் 3a minus 7i2 equal to 0 அப்படின்னு காமிக்க சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து ஏ இன்வர்ஸ் காண்க, ஏயோட நேர்மாறு காண்க. முதல்ல என்ன செய்யணும், கொடுத்துருக்கிற ஏயை எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்தது ஏ ஸ்கொயர். ஏ ஸ்கொயர் அப்படின்னா A into A, A into A, ஏயை ரெண்டு தடவை எழுதிக்கிறோம். சாதாரண அணிப்பெருக்கல், முதல் நிறையால் முதல் நிரலை பெருக்கிறோம். எப்பயுமே முதல் உறுப்பு முதல் உறுப்பு, இரண்டாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பு, அப்படி தான் பெருக்கணும். முதல் உறுப்போட முதல் உறுப்பு, இரண்டாவது உறுப்போட இரண்டாவது உறுப்பு. சரி, இப்போ முதல் நிறையால் நிரல் 1, நிரல் 2. முதல் நிறையால் நிரல் 1 பெருக்க போகிறோம். ஐயஞ்சு 25, 3 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 3, ஐ 3 15, 3 இன்ட்டு மைனஸ் 2 மைனஸ் 6. முதல் நிறை முடிஞ்சிருச்சு. இரண்டாவது நிறை மைனஸ் 1 இன்ட்டு 5 மைனஸ் 5, மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 1 ப்ளஸ் 2, மைனஸ் 1 இன்ட்டு 3 மைனஸ் 3, மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 2 ப்ளஸ் 4. இதை சுருக்கி வச்சுப்போம். 25இல் 3 போயிடுச்சுன்னா 22, 15இல் 6 போயிடுச்சுன்னா 9, மைனஸ் 5இல் 2 போயிடுச்சுன்னா மைனஸ் 3, 4இல் 3 போயிடுச்சுன்னா 1. இதுதான் ஏ ஸ்கொயர். 22 9 மைனஸ் 3 1 அப்படிங்கிறது ஏ ஸ்கொயர். அடுத்தது கணக்கில் என்ன இருக்குது? மைனஸ் 3a, அதை கண்டுபிடிப்போம். மைனஸ் 3a, அதாவது மைனஸ் 3 இதோட ஏன்னு கணக்கில் என்ன இருக்கோ அதை எழுதிக்க போகிறோம். மைனஸ் 3ஆல் உள்ளார பெருக்கிட்டோம்னா ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கணும். 4 உறுப்பையும் மைனஸ் 3ஆல் பெருக்குனா 5 இன்ட்டு மைனஸ் 3 மைனஸ் 15, மைனஸ் 3 இன்ட்டு 3 மைனஸ் 9, மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 1 ப்ளஸ் 3, மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 2 ப்ளஸ் 6. இது ரெண்டாவதாக இருக்கிறது. கடைசியாக என்ன இருக்குது? மைனஸ் 7 ஐ 2, மைனஸ் 7 ஐ 2, மைனஸ் 7 ஐ 2ன்னா என்னென்னா அலகு அணி, இரண்டு நிரல் இரண்டு நிறை கொண்ட அலகு அணி. 1 0 0 1. மைனஸ் 7 உள்ளார கொண்டு போயிட்டோம்னா எல்லாத்துலேயும் மைனஸ் ஏழால் பெருக்கணும். 1 இன்ட்டு மைனஸ் 7 மைனஸ் 7, 0 இன்ட்டு மைனஸ் 7 0, 0 இன்ட்டு மைனஸ் 7 0, 1 இன்ட்டு மைனஸ் 7 மைனஸ் 7. எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எல்ஹெச்எஸ்ங்கிறது என்னென்னா அந்த ஏ ஸ்கொயர் மைனஸ் 3a minus 7 I2, இதுதான் எல்ஹெச்எஸ்ங்கிறது. எல்ஹெச்எஸ் எழுதிட்டோம். Equal to A square, A ஸ்கொயருக்கு பதிலாக ஏ ஸ்கொயர் இருக்குல்ல, இதை எழுதிக்கிறோம். ப்ளஸ் மைனஸ் 3a, minus 3a இருக்கு இல்லையா, மைனஸ் 3a அப்படிங்கிறதுக்கு பதிலாக இந்த ஆன்சர் மைனஸ் 15 மைனஸ் 9 3 6 ப்ளஸ் மைனஸ் 7 ஐ2க்கு பதிலாக அந்த மதிப்பை எடுத்து எழுதிக்கிறோம். மைனஸ் 7 0 0 மைனஸ் 7. அணி கூட்டல் அப்படிங்கிறப்ப எல்லா அணியோட வரிசையும் ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் கூட்ட முடியும். இரண்டு அணிகளை கூட்டும்போது ரெண்டுத்தோட அணி வரிசையும் சமமாக இருக்கணும். இது 2 பை 2, இதுவும் 2 பை 2, இதுவும் 2 பை 2. அப்போ கூட்டலாம். இப்போ கூட்ட போகிறோம். 22 மைனஸ் 15 மைனஸ் 7. முதல் உறுப்பை முதல்ல எடுத்துக்கிட்டோம். அடுத்தது ரெண்டாவது உறுப்பு 9 மைனஸ் 9 0. இங்கே மைனஸ் 3 ப்ளஸ் 3 கடைசியில் 0. அடுத்தது 1 1 6, இங்கே மைனஸ் 7. என்ன வருது? 22 மைனஸ் 15 மைனஸ் 7 மைனஸ் 22, 22 மைனஸ் 22 0, 9 மைனஸ் 9 0, மைனஸ் 3 ப்ளஸ் 3 0, 1 6 7, 7 மைனஸ் 7 0. கணக்கில் இதை தான் நிறுவ சொல்லியிருக்காங்க. ஈக்குவல் டு 0ன்னு வர சொல்லியிருக்காங்க. ஈக்குவல் டு 0ன்னு வரணும், வந்துடுச்சு. ஈக்குவல் டு RHS. இது நிறுவப்பட்டது. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? இதோட இதை பயன்படுத்தி ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஏயோட நேர்மாறு கண்டுபிடிக்கணும். கணக்கில் நிறுவ சொன்னது என்ன? ஏ ஸ்கொயர் மைனஸ் 3a minus 7 I2 equal to 0. இதுதானே நிறுவ சொன்னது. மைனஸ் 7 ஐ ரெண்டை மட்டும் அந்தாண்ட கொண்டு போயிடும். ஏ ஸ்கொயர் மைனஸ் 3a அப்படியே இருக்கட்டும். மைனஸ் 7 ஐ ரெண்டுங்கிறது அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 7 ஐ ரெண்டு. இருபுறமும் ஏ யூனிவர்ஸால் முன்பெருக்கம் செய்ய.
எல்லாத்துலேயும் என்ன செய்கிறோம்? ஏ இன்வர்ஸால் பெருக்கிறோம். எல்லாத்தையும் என்ன செய்கிறோம்? Multiply by A inverse. A இன்வர்ஸால் பெருக்கிறோம். A inverse into A square minus A inverse into 3A equal to A inverse into 7i 2. எல்லாத்தையும் ஏ இன்வர்ஸால் பெருக்கியாச்சு. ஏ இன்வர்ஸ் இந்த ஏ ஸ்கொயர் என்ன செய்கிறோம்? ஏ இன்ட்டு ஏன்னு வச்சுப்போம். A into A minus A inverse into A, 3 தனியாக இருக்கட்டும், ஈக்குவல் டு அதே போல் 7ங்கிறது தனியாக இருக்கட்டும், ஏ இன்வர்ஸ் இன்ட்டு ஐ 2. ஏ ஏ இன்வர்ஸ் அப்படிங்கிறது ஏ இன்ட்டு ஏ இன்வர்ஸ் அப்படிங்கிறது ஐ. ஐன்னா ஐயோட மதிப்பு 1ன்னு அர்த்தம். சாதாரணமாக அணிகளை பொறுத்த வரைக்கும் 1ங்கிறதுக்கு பதிலாக ஐ. இந்த இடத்துல அதை தான் பயன்படுத்த போகிறோம். இந்த ஏ இன்வர்ஸ் ஏ இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக ஐன்னு வரும். ஐ இன்ட்டு ஏ, ஐனா 1, 1 இன்ட்டு ஏ ஏ தான் வரும். மைனஸ் இந்த 3 ஏ இன்ட்டு ஏ இன்வர்ஸ் என்ன? ஐ. ஐனா இந்த இடத்துல 2 நிறை 2 நிரல்ங்கிறதுனால ஐ டூ சீக்குவல் டு 7 ஐ டூ. நல்லா கவனிச்சிங்க, ஐ டூ அப்படிங்கிறது அலகு அணி. அலகு அணியால், அலகு அணினா இதோட மதிப்பு 1, 1ஆல் இதை பெருக்குன்னா இதே தானே வரப்போகுது. 7 ஏ இன்வர்ஸ். நமக்கு கணக்கில் தேவை ஏயோட இன்வர்ஸ் தானே வேணும். அதனால் ஏ மைனஸ் 3 ஐ டூ அப்படிங்கிறது எல்ஹெச்எஸில் இருக்குது. 7 எந்தாண்ட கொண்டு வந்தோம்னா பெருக்கல்ல இருக்கிற 7 இந்த பக்கம் வந்தால் வகுத்தலில் வந்துடும். நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஏ இன்வர்ஸ், இதுதான் கண்டுபிடிக்கணும். இது வேணும் அப்படின்னா இந்த மதிப்பை கண்டுபிடிச்சாலே போதும். ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1/7 ஏ. ஏங்கிறது என்ன? கணக்கில் ஆரம்பத்தில் கணக்கிலே கொடுத்துருக்காங்களே, 5 3 -1 -2, இதுதான் வந்து என்னென்னா ஏ. மைனஸ் 3 ஐ டூ. ஐ டூனா 2 நிறை 2 நிரல் உடைய அலகு அணி 1 0 0 1. இதை சுருக்குனா போதும். 1/7 மைனஸ் ப்ளஸ் ஆக்கிக்கிட்டு மைனஸ் 3 உள்ளார கொண்டு போயிடும். மைனஸ் 3 உள்ளார வந்தால் எல்லாத்தையும் மைனஸ் 3ஆல் பெருக்கணும்.
5 -3, 5 -3, அடுத்தது 3 + 0. இங்கே -1 + 0, -1ஓட 0, -2ஓட -3. 1/7. இதை சுருக்குனா 5ல் 3 போயிட்டுனா 2, 3 + 0 3, -1, -2 -3 -5. இதுதான் கணக்கில் கேட்டிருக்கிற நேர்மாறு. அவ்வளோதான்.